அந்த காலத்திலே அரசனை பொழியோ குடிகளை வழிங்கிற மாதிரி அரசனுடைய அரசனுக்கே இந்த சூட்டு நோயால் வெப்பு நோய் வந்து விடுகிறது. அரசனுடைய மனைவி அவ சைவ நெறி தழைத்துவோங்க மிக சைவத்துறை விளங்கன்னு சொல்கிற மாதிரி அவ அப்படி இருக்கின்ற போது அரசன் வந்து வேறு நெறியை கடைபிடிக்கும் பொழுது தான் இந்த நெறின்னு சொன்னால் சிரச்சயம்தான், மனைவியாக இருந்தாலும் அரசியாக இருந்தாலும் அந்த அளவில் பேசாமல் இருக்க. இன்னும் ஊருக்கு இன்னொரு ஊருக்கு அருளால் பெருந்தகையான சம்பந்த பெருமாள் வரும்போது அவரை அழைத்து கொண்டு வர சொல்லி சேவகர்களை அரசனுக்கு தெரியாமல் அனுப்பிச்சு வைக்கிறான். அவங்கெல்லாம் மதுரைக்கு வர்றாங்க. அங்கே அரசன் வெப்பு நோயால் படுத்திருக்காரு. அவங்களுடைய சைவ மாற்றமாக அவங்க ஒரு பக்கம், நம்ம சைவர்கள் ஒரு பக்கம், ரெண்டு பேரும் அவங்க அவங்களுடைய மதத்தினுடைய ஒரு இதை வச்சு பண்ணுறாங்க. ஒரு காலகட்டத்திலே நம்ம ஞானசம்பந்த பெருந்தகை அந்த செய்த பக்கங்கள் மிகவும் சுஸ்தமாகிவிட்டது. மற்றொரு பக்கத்திலே அவர்கள் செய்தவது எல்லாம் சேர்ந்து அந்த பக்கம் போயிடும். அரசன் அப்போதுதான் உணர்ந்தான் தன்னுடைய தவறை. ஞானசம்பந்த குழந்தையை இதையும் தாங்களே சரி செய்து விடுங்கள் என்று சொல்லி அந்த பக்கத்தையும் அவரே சரி செய்து சொன்னதாக பாடலை பாடி அந்த பாடலை பாடி நிறைவு பெற்றவுடன் எல்லாம் சௌரியமானது.